ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு, பலிமகாராஜா தனது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. ஸ்ரீ சுக உவாச்ச தஸ்ய அனுஸ்ருண்வதோ ராஜன் பிரஹ்லாதஸ்ய கிருதாஞ்சலே ஹிரண்யகர்ப்போ பகவான் உவாச்ச Madhusudana. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். தஷ்ய பிரகலாத மகாராஜனின், அனு ஸ்ருண்வத அவரால் கேட்க முடியும் என்பதற்காக, ராஜன் பரீட்சித் ராஜனே, பிரஹ்லாதஸ்ய பிரகலாத மகாராஜனின், கிருத அஞ்சலி கூப்பிய கரங்களுடன் நின்றிருந்த, ஹிரண்ய கர்ப்ப பிரம்மதேவர், பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த, உவாச்ச கூறினார், மதுசூதனம் பரமபுருஷரான மதுசூதனருக்கு. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், பரீட்சித் மகாராஜனே, கூப்பிய கரங்களுடன் அருகில் நின்றிருந்த பிரகலாத மகாராஜனுக்கு கேட்கும் வகையில் பிரம்மதேவர் பிறகு பகவானிடம் பேசத் துவங்கினார். பதம் பத்தொன்பது. பத்தம் வீக்ஷ்ய பதிம் சாத்வி தத் பத்னி பய விஹ்வலா பிராஞ்சலி பிரணத உபேந்திரம் பபாஷே அவான் முகி நிருப. Word by word meaning. பத்தம் கைது செய்யப்பட்டதை, வீக்ஷ்ய கண்டு, பதிம் அவளது கணவன், சாத்வி தூய்மையானவளான, தத் பத்னி பலிமகாராஜனின் மனைவி, பய விஹ்வலா பயத்தால் பெருந்தொல்லைக்கு உள்ளாகி, பிராஞ்சலி கூப்பிய கரங்களுடன், பிரணதா வணக்கங்களை சமர்ப்பித்த பின், உபேந்திரம் வாமன தேவருக்கு, பபாஷ கூறினாள், அவாக்முக் கீழ்நோக்கிய முகத்துடன், நிருப பரீட்சித் ராஜனே. டிரான்ஸ்லேஷன். ஆனால் தனது கணவன் கைது செய்யப்பட்டதைக் கண்டு பயமும் வருத்தமும் அடைந்த பலிமகாராஜனின் மனைவி உடனடியாக பகவான் வாமன தேவருக்கு வந்தனம் செய்தாள். பிறகு அவள் தன் கரங்களை கூப்பியவாறு பின்வருமாறு பேசினாள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மதேவர் பேசிக்கொண்டிருந்த போதிலும் பெரும் குழப்பமும் பயமும் அடைந்திருந்த பலிமகாராஜனின் மனைவியான விந்தியாவலி ஏதோ சொல்ல விரும்பியதால் அவர் சிறிது நேரம் தமது பேச்சை நிறுத்த வேண்டியது ஆனது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு, பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினெட்டு பத்தொன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.